ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி துருக்கின்ற பார்ட் த்ரீ வீடியோ தான். அதாவது துருக்கின்ற வந்து சவக்காலை இறந்தவர்களை வந்து அடக்கம் செய்கிற இடம் தான் இது. புனித இடத்தை வந்து எப்படி செஞ்சுருக்காங்க, எப்படி நீட்டாக இருக்குது என்று தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நல்ல தனிமையான ஒரு சூழல்லாம் இங்கே நிலவுது. நீங்கள் கேளுங்க, இங்கே நான் கதை காட்டிலும் இங்கே இந்த சவுண்டை கேட்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் உணரும். அப்படியான ஒரு தனிப்பட்ட ஆட்களுக்கு நிம்மதியை தர இதுதான் இந்த இடம்னு சொல்லலாம். உண்மைக்கும் எங்களோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற இடங்களை, ஸ்ரீலங்காவில் இருக்கிற சவக்காலைகளை விட இங்கே வந்து உண்மைக்கு நல்ல நிம்மதியான காற்றோட்டமான தூக்கம் கிடைக்கும். அப்படியா இருக்கும் உங்களுக்கும் தூக்கம் வேணுமெண்டா, நிம்மதியான தூக்கம் வேணுமெண்டா இங்கே வந்து நிம்மதியாக தூங்கலாம். யாரும் உங்களை எழுப்ப மாட்டாங்க. இங்கே இந்த ஃபீலிங்கான சவுண்டை நீங்களே கேளுங்க.